எக்கா, இந்த பையன் எப்படிக்கா இந்த நூத்தி நாலு டிகிரியை வச்சுக்கிட்டு ரெண்டு நாளா இருந்தான்? எப்போ உடம்பெல்லாம் எப்படிக்கா வலிக்கும்?
ஆமா லின்சி, வச்சுட்டு இருந்திருக்காமல்ல. அவன் நல்லா கூப்பிட்டானாம் பார்த்துக்க. அவ அன்னைக்கு என்கிட்ட வந்து சொன்னா, நல்லா மூடிக்கிட்டு கிடக்காமே நீ, என்னன்னு தெரியல அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு தான் போனான். கூப்பிட்டுட்டே இருந்திருக்கா. வாழ ஆஸ்பத்திரிக்கு போவோம், ஒரு குப்பி மருந்து வாங்குவோம் வாங்குவோன்னு அவன் நல்லா கூப்பிட்டுருக்கா. இவன் அவன் பாட்டுக்கு கிடந்திருக்கான்ல.
இன்னைக்காவது போனாவள, இல்லைன்னா அந்த டைபாய்டு என்னக்கா பண்ண வச்சுக்கிட்டு இருந்தா?
ஆமா லின்சி, இன்னைக்கு அவன் கொஞ்சம் சொல்லியிருப்பான் போல, உடம்புக்கு களியலாமா அப்படின்னு சொல்லியிருப்பான் போல. இல்லைனாக்கி ஸ்கூலுக்கு கிளம்பி போயிருப்பான்ல, அவன் சொல்லியிருப்பான் தள்ளட்ட.
இப்போ ஆஸ்பத்திரிக்கு கொஞ்சம் செலவாகும்ல எப்படினாலும்.
ஆமா பிள்ளை, அது எப்படியும் கொஞ்சம் வந்துடும் பார்த்துக்க. ஒரு மூணு நாளாவது இருக்க சொல்ல மாட்டாவளா? அந்த ஊசி போடாத வரைக்கும் இருந்து தான் ஆகணும்னு சொல்லுவாவல்லாமா. இப்போ காய்ச்சல் கொஞ்சம் குறைஞ்சா கூட சரி வீட்டுக்கு போயிட்டு ஊசியை வந்து வந்து போடுங்கன்னா அது சொல்லுவாவ. காய்ச்சல் இவ்வளோத்துக்கு வச்சுக்கிட்டு அது எப்படி விடுவாவம்மா?
செந்திலன்னு ரூபா கொடுப்பாவளாக்கா?
அவன் கொடுப்பான் பிள்ளை. பின்ன அவ சொன்னது மாதிரி ஏன் எதுக்கு வீட்டில் வச்சு பார்க்க வேண்டியதானே அப்படி இப்படின்னு எல்லாம் எறிஞ்சு நிற்பான். பின்ன வேற யார் பிள்ளை கொடுப்பா? பண்ணுவான். பின்ன அவளுக்கு இப்படி சொல்லுவானேன்னு ஒரு சங்கடம். சாயந்தரம் பார்த்து சொல்லணும் ஒரு வார்த்தை. என்ன செந்தில் பிள்ளை ஆஸ்பத்திரியில் இருக்காமலா போனியா இடத்தியான்னு கேட்கணும்.
எல்லார் வீட்லேயும் இப்படிதான் போலக்கா. பார்ப்போம் ஏக்கா, நாளைக்கு வந்துக்கிட மாட்டேன் மட்டும் இடுங்க. டெய்லி போனால் பிறகு என் மாப்பிள்ளையும் ஏசுவார், மாமியாரை என்னத்தையாவது சொல்லிட்டு கிடக்கும் புழு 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 புழுன்னு நமக்கு கூட கொஞ்சம் டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் போவியல்லாக்கா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை லின்சி, நான் தனியாக போவேன். இன்னைக்கு நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா பின்ன இருந்தாலும் பக்கத்தில் இருக்கும் ஒரு வார்த்தை சொல்லலையே நீ நினைப்பியா? பின்ன நீ கலாட்டே நல்லா பேசுவல்லாமா, அதனால தான் கூப்பிட்டேன். சரியா?
ஆமாம் லட்சுமி அக்கா, இப்போ போனது நல்லது தான். இல்லைன்னா அந்த கலாக்கா என்ன நினைப்பாவ? ஆ, சாயந்தரமாவது இல்லைன்னா போகிற மாதிரி இருக்கும். நம்ம தனியாக தானக்கா போகணும். தனியாக சும்மாவே எங்கேயும் விட மாட்டாவ வீட்டில். இதில் தனியாக எங்கக்கா நம்ம போகிறதுக்கு? ஆ சரிக்கா.
எம்மா எள்ளு நேரம் படுப்போம், பிள்ளைகள் வர்றதுக்கு முன்னாடி எழும்பணுமே.
எம்மா எம்மா
எம்மா எலும்புங்க, என்னத்தை கதவை திறந்து போட்டுட்டு நல்லா உறக்கம். இல்லாட்டி வந்துட்டியளோ? நான் நீங்கள் வரதுக்கு முன்னாடி எழும்பணுன்ட்டு நினச்சிக்கிட்டு இப்போ தான் மக்களை படுத்தேன். ஒரு எள்ளு நேரம் படுப்போன்ட்டு படுத்தேன்.
ஏம்மா காப்பி போட்டு தாங்கம்மா.
என்ன போடுங்க மக்களே, ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்க. ஏட்டி பேக் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு வந்து இரு.
அது அங்கே இருந்தா என்ன இப்போ உனக்கு? நீ போய் இருந்தாச்சுல்ல, இரு.
லேட்டியா வந்த உடனே தொடங்கியாச்சா?
லட்டி சாமி, நான் அந்த சீலா பிள்ளைகிட்ட கேட்டேன் பார்த்துக்க. நாங்கள் போன பிறகு ஏதாவது சொன்னாவளா அப்படின்னு கேட்டேன் பார்த்துக்க. அவ அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலக்கா அப்படின்னு சொன்னா.
லேட்டி நீயும் கேட்டியா? நானும் கேட்டேன் டி.
நீ யார்கிட்ட கேட்டா?
நான் பிந்துட்ட கேட்டேன். பிந்துவை இன்னைக்கு ஒரு நாளும் நீ ரோஜா இடத்துல இரு, ரோஜா உன் இடத்துல இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட கேட்டேன். அது ஜெசிகா ஏதாவது பிறகு சொன்னாளா என்ன அப்படின்னு கேட்டேன். அவள் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு சொன்னா பார்த்துக்க. ஆனால் பிந்து நல்ல கொள்ளலாம் பத்தியா, கொஞ்சம் எப்படினாலும் சண்டை வரக்கூடாது அப்படிங்கிறதுல நல்ல இதாக இருக்கா பார்த்துக்க.
ஆமா, நம்மளே பார்த்தோம்ல, விந்து நல்ல பிள்ளை தான் டி.
இல்லாட்டி ரெண்டு பேரும் வந்து காப்பி எடுத்துட்டு போங்க, குடிங்க. எங்கே வச்சு நீங்கள் குடித்தாலும் சரிதான். எம்மா கலா அத்தை ஏதாவது சொன்னாவளா? ஏன் மக்களே என்ன? அது இந்த ரெனிஸ் பையன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரலம்மா, எங்கள் கூட வரல. அப்போ சரி ஒருவேளை அத்தை கொண்டு விடுவா போல அப்படின்னு நாங்கள் நினச்சோம். அப்போ அவனுக்கு கிளாஸ் பையன் வந்து, அது சமி உங்கள் வீட்டு பக்கம்தானே ரெனிஸு, இன்னைக்கு அவன் ஸ்கூலுக்கு வரலையா அப்படின்ட்டு கேட்டான் பார்த்துக்கிடுங்க.
அப்ப அவன் இன்னைக்கு வரலையா? நான் அப்ப அத்தை கொண்டு விட்டுருப்பாவன் தாண்டி நினைச்சேன். அப்ப வரல பத்தியா?
ஆமாம் வரல. கலாத்த ஏதாவது சொன்னாவளாமா? வீட்டுக்கு வந்தாவளா? அது அவனுக்கு டைபாய்டாம் டி, ஆஸ்பத்திரியில் இருக்க சொல்லியிருக்காவ. இன்னைக்கு காலையில தான் கூட்டிகிட்டு போயிருக்கா. அதான் லீவு சொல்ல சொன்னா பத்துக்க. சாமி நாளைக்கு லீவு சொல்லிடுற அவனுக்கு அவிய டீச்சர்கிட்ட, சரியா? இன்னைக்கு அவ சொல்ல மறந்துருக்கா. ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு போகணுமே, பையிலே காய்ச்சலாக இருக்கேன்ட்டு சொல்லிக்கிட்டு அப்படி இப்படின்ட்டு கறங்கிட்டு திரிஞ்சிருப்பா. அதில் மறந்துருக்கா பத்துக்க. நாளைக்கு அப்போ அவனுக்கு டீச்சர்கிட்ட சொல்லிரு மக்களே. லீவு லெட்டர் கேட்பாவம்மா. அப்போ நான் ஒன்று எழுதி தாரேன், அப்போ அவியல்கிட்ட ஒரு சைனை மட்டும் போட்டு தர சொல்லுங்க, நம்ம கொடுத்துருவோம். ஆ அப்படி செய்வோம். செந்தில் எப்படினாலும் ராத்திரி போவாம்ல, வேலை முடிஞ்சு வரதை பார்த்துக்கிடணும் டீ. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு வாரத்தை சொல்லணும், சரியா?
எம்மா டைஃபாய்டு. ஏம்மா அவனுக்கு டைஃபாய்டு திடீர்னு வந்துச்சு?
மழையில் நல்லா ஆட்டம் போட்டிருக்கான். இதுக்கு தான் டீ உங்களையும் மழையில் நனையாதீங்க நனையாதீங்கன்னு சொல்லுது. வேற எதுக்கு? காய்ச்சல் வந்தால் பார்க்கறது யாரு? ஆமாம்மா, அன்னைக்கு அவன் சொல்லிக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் விளையாடிட்டு இருக்கும்போது இந்த பால் வந்து லின்சேக்கா விட்டு காம்பவுண்டுக்குள்ளே விழுந்துட்டுமா, போய் எடுத்துட்டு வாழ கேட்டு வாங்கிட்டு வாழன்னு சொன்னதுக்கு நான் ஒன்றும் போக மாட்டேன், அந்த லின்சி எங்கள் அம்மாட்ட நல்லா இலக்கி கொடுத்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போ என்னால இலக்கி கொடுத்தான்னு கேட்கும்போது தான் சொன்னாம்மா, அது மழையில் நான் விளையாடிட்டு இருந்தேன் பார்த்துக்க, அதை போய் சொல்லி கொடுத்துட்டாவ அப்படி இப்படின்ட்டு லின்சியா களை போட்டு ஒரே யாச்சிமா. ஆமாம் பின்ன அவ சொல்லியிருக்கா, லே வீட்டுக்கு போல மழையில நனையாதன்னு சொல்லியிருக்கா. அவ இன்னா போறேன் இன்னா போறேன்னு சொல்லிக்கிட்டு திரும்ப திரும்ப விளையாடிட்டுல நின்றுருக்கான். அதனால தான் போய் சொல்லியிருக்கா.
சொல்லிக்கிட்டு இங்கே வந்தான்னு சொல்லி மாப்பிள்ளைட்டையே நல்லா இருப்பு வாங்கியிருக்கார்ல, பாவம் அந்த பிள்ளையும்.
நீங்க ஆஸ்பத்திரிக்கு போனீங்களாமா?
ஆமாட்டி போனேன். நானும் லின்சி மாட்டு போயிட்டு அந்தால கொஞ்சம் போல் சோரம் கொடுத்துக்கிட்டு, அப்போ நாங்கள் நிற்க நேரம் தான் டாக்டர் வந்தாவ. அவர் சாயந்தரம் தான் பார்த்துட்டு சொல்லுவேன்னு சொல்லிட்டாரு. இனி மூணு நாளைக்கு ஊசி போடணுமாம்டி, நரம்பு ஊசி போடணுமாம்டி. என்னத்த சொல்ல.
என்னது நரம்பு ஊசியா? எம்மா அவ்வளவுதான், நான் எல்லாம் போடணும்னா ஒரு வழி ஆயிருவேன்.
ஏட்டி அவன் காய்ச்சலையே இப்படி வச்சுக்கிட்டு இருந்திருக்காம்லாட்டி அதெல்லாம் அவன் ஊசி போடுவானா இருக்கும். காய்ச்சல்னா லேஸ்பட்ட காய்ச்சல் இல்லை, நூற்றி நாலு டிகிரியா.
என்னது நூத்தி நாலு டிகிரியா? எம்மா.